அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மனுக்கு கரோகரா. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இன்றைக்கு செவ்வாய்க்கிழமை, இருபத்தி ரெண்டாவது நாள் ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இன்னைக்கு பார்த்திங்கன்னா நேற்று இரவு சரியான மழை. அதுக்கப்புறம் இன்றைக்கி லேசாக வானம் தெளிந்து அந்த சூரிய பகவான் வரப்போகிறத முன்னாடியே அறிவிக்கிற மாதிரி ஒரு கோல்டன் க்ளோ அண்ணாமலையார் பின்னாடி. இது செவ்வாய்க்கிழமை. முருகனை வழிபட்டால் உங்கள் துன்பமெல்லாம் தீரும். சஷ்டி கவசம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு அது ஒரு கவசம். துதிப்போர்க்கு வல்வினை வன் வல் வினைப்போம் துன்பம் போம் நெஞ்சில் பதித்தோர்க்கு அப்படின்னு சொல்லிட்டு அதில் ஆரம்பிக்கும். ஆரம்பிக்கும் போதே பார்த்திங்கன்னா துதிப்போர்க்கு வல் வினை போம், எல்லா விதமான வினைகளும் கர்மாக்களும் போகும் அப்படின்ட்டு தான் ஆரம்பிக்கும். அதே மாதிரி வேல்மாறல் படிச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஒரு வீரமோடு அது இருக்கிற மாதிரி தோணும். ஏன்னா அதில் வர்றதே பார்த்தீங்கன்னா உனக்கு துன்பம் அளிக்கிறவங்கள நான் வேல் வந்து ஒன் அழிச்சிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் தான் வரும். அதனால் இன்று முருகன் வழிபாடோடு இன்னைக்கு அண்ணாமலையாரையும் நம்ம வழிபடுவோம். அண்ணாமலையாரின் அடிவாரத்தில் அவருடைய இடத்துல இருக்கிறதே ஒரு மிகப்பெரிய பாக்கியம்தான். அது ஒவ்வொரு நாளும் உணரக்கூடிய ஒரு உணர்ந்து நன்றி சொல்லக்கூடிய ஒரு பெரிய விஷயம். இந்த ஊருக்கு வந்திருக்கோம், தொழில் சம்மந்தமாக தான் வந்திருக்கோம். முப்பது வருடங்களுக்கு மேலே ஆகுது. எவ்வளவோ பேர் வந்தவங்களை பார்த்துருக்கோம், இருந்தவங்களை பார்த்துருக்கோம், போனவரை பார்த்துருக்கோம். எல்லாருக்குமே ஏதோ ஒரு வகையில் ஒரு கொடுத்தது கொடுத்து தான் அனுப்புவார். யாரையுமே சும்மா அனுப்பவே மாட்டார் அண்ணாமலையார். அவர் எப்போவுமே நீங்கள் நீங்கள் அதை உணர்ந்தாலும் சரி உணராட்டியும் சரி, நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ஒரு ஒரு பயனை அனுபவிச்சுட்டு தான் நீங்கள் இந்த ஊரை விட்டு போவீங்க. எல்லையை தாண்டுறீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில் ஒரு நன்மை நடந்திருக்கும். உங்களுக்கு அது தெரிஞ்சும் இருக்கலாம், தெரியாமலும் இருக்கலாம். அதுதான் அண்ணாமலையாருடைய சிறப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளவு மேகமூட்டமான வானத்தில் கூட அந்த சூரிய ஒளி பாருங்கள் அண்ணாமலையார் மேலே விழுந்து எவ்வளோ ஒரு அற்புதமாக ஒரு காட்சி கொடுக்குது பாருங்க. நான் ஃபில்டர்ஸ்லாம் எதுவுமே போடாமல் தான் எடுத்துகிட்டு இருக்கேன்.
அது வந்து அந்த நம்ம படம் வரைகிறவங்கெல்லாம் அந்த சூரியனை வரையும் பொழுது அந்த ஷேட்ஸ் கொடுப்பாங்க. அப்படி ரவுண்டாக சுற்றி எல்லா இடமும் அந்த சூரியனோட ஒளி போகிற மாதிரி. அது மாதிரி ஒரு ஒளி வட்டம், நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிற மாதிரி, எது இருந்தாலும் இல்லைனாலும் நான் இருக்கேன் அப்படின்னு. அதனால் அண்ணாமலையார் கொடுக்காம அனுப்ப மாட்டார். நீங்கள் இங்கே வந்துட்டீங்க அப்படின்னு நினச்சாலே போதும், நினச்சாலே உங்களுக்கு ஏதோ ஒன்று கிடைக்க போகுதுன்னு தான் அர்த்தம். அதாவது அந்த அருள் வந்து நம்ம நினைவு மூலமாக தான் நமக்கு கிடைக்கும். எத்தனை பேருக்கு அண்ணாமலையாரை பற்றி நினைக்கிறாங்க சொல்லுங்கள்? எத்தனை பேர் ஒரு பக்தியில் அண்ணாமலையாரே இன்றைக்கி நீ என்னை எப்படியாவது காப்பாற்று அப்படின்னு சரண்டராகி அவங்க கஷ்டங்களெல்லாம் அவர்கிட்ட வைக்கிறோம் சொல்லுங்கள்? நிறைய பேர் பண்ண மாட்டாங்க, நினைவே வராது. உலக விஷயங்கள்ல அப்படியே மூழ்கி போய் நம்ம அதிலிருந்து வெளியே வர முடியலையே நினைப்பாங்களே தவிர, ஒரு ஒரு கடவுளுடைய அந்த திருவடியில் வந்து சரணடைவோம் அப்படிங்கிற எண்ணமே நிறைய பேருக்கு வரதே கிடையாது. ஏன்னா அவ்வளோ தூரத்துக்கு அந்த மாயைங்கிறது நம்மளை போட்டு அமுக்கி நம்மளை மூச்சே விட முடியாமல் நம்மளை போட்டு அமுக்கிட்டு இருக்கோம். அதிலேருந்து மீண்டு வரணும்னா நம்மளாகவே ஒரு கான்ஷியஸாக அவர் அந்த காலையில் எழுந்திரிச்சு நினைக்கிறது, அட்லீஸ்ட் தூங்க போகும்போது நினைக்கிறது, நடுவில் சாப்பிடும்போது நினைக்கிறது, இந்த மாதிரி சில சில விஷயங்களில் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நினைக்க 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 ஒரு கட்டத்தில் அவருடைய நினைவு எப்பொழுதுமே நமக்கு இருக்கும். இப்போ நானே இத்தனை வருஷமாக இங்கே இருக்கேன், இந்த மாதிரி டெய்லி லைவ் போடுவோம் அப்படிங்கிற எண்ணம் வரவே இல்லை. இப்போ கொஞ்ச நாளாக வந்திருக்கு அப்படின்னா அதுவும் அவருடைய அருள் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதத்தில் அண்ணாமலையாருக்கு வந்து சர்வீஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க. என்னோடய சர்வீஸ் இதுதான் நான் நினைக்கிறேன். இதுக்கு மேலே அடுத்த அடுத்த கட்டத்தில் ஏதாவது ஒன்று அவர் எனக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுப்பாரு, கமிட்மெண்ட் கொடுப்பாரு, அப்போ அதை பண்ணணும், அவ்வளோதான். என்னுடைய வாழ்க்கையை அவ்வளோதான் நினச்சிட்ருக்கேன் நான். ஒவ்வொரு கட்டத்துலேயும் அவர் கொடுத்த வேலைகளை நம்ம செய்கிறோம், அவர் கொடுத்த அந்த பொறுப்புகளை நம்ம ஏற்றுக்கிட்டு அந்த கடமைகளை செய்வோம் அப்படின்ற ஒரு மனப்போக்கில் இருந்தோம் அப்படின்னா எல்லாமே அவர் பார்த்துக்குவார். அதோடைய விளைவுகள், அதன் பயன்கள் நமக்கு என்ன திரும்பி வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் அது அவருடைய வேலை. அவர் கொடுத்துருக்காரு. இன்றைக்கி அது எப்படி நீங்கள் ஆஃபீஸுக்கு போனீங்கன்னா உங்கள் பாஸ் உங்களுக்கு வந்து வேலையை வந்து பகுத்து வச்சுருப்பார். நீ டிசிக்னேஷன் வைஸாக நீ இதை பாரு, நீ இதை பாரு, நீ இதை பாரு. பெருசாக போய் யாருக்கோ சர்வீஸ் பண்ணணும்லாம் நினைக்காதீங்க. உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் சந்தோஷமாக வச்சுருக்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஆற்றல். அது அண்ணாமலையார் கொடுத்ததா நினச்சிட்டு பண்ணுங்க, அவ்வளோதான். எது பண்ணாலுமே அவர் எனக்கு இந்த பொறுப்பை கொடுத்துருக்காரு, நான் பண்ணுறேன்.
வீட்டில் எரிச்சலாக வருதா, மனைவி பண்ணுறது எரிச்சலாக வருதா, கணவன் பண்ணுறது உங்களுக்கு கடுப்பாகுதா, அண்ணாமலையார் எனக்கு இது கொடுத்துருக்காரு, இதை நான் ஃபேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சி பண்ணிங்கன்னா எதுவுமே உங்களுக்கு பெரிய ஒரு கஷ்டமாக தோணாது. கொடுத்த வேலையை தான் நம்ம செய்கிறோம் அப்படின்னு அந்த போக்கில் போயிடணும். அவர் கொடுத்துருக்காரு, இன்றைக்கி எனக்கு பிடிக்காது, இருந்தாலும் அவரை போய் நான் சந்திக்கணும், அது அண்ணாமலையார் ஏற்பாடு பண்ணியிருக்காரு, அவர் மேலே பாரத்தை போட்டுட்டு போகிறேன், அவ்வளோதான். ரொம்ப கஷ்டமான நாள் இன்றைக்கி, ஏதாவது கடன் கடன் வாங்கியிருப்பீங்க, வந்து கேட்க வருவான், ஃபோன் பண்ணுறான் அப்படின்னாலே அண்ணாமலையாரே நான் இந்த ஃபோனை எடுக்கிறேன், நீ பதில் சொல்லு என் மூலமாக அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு பதில் சொல்லுங்கள். நிச்சயமாக ஒரு ஏதாவது ஒன்று வரும். இப்போ நான் இங்கே உட்காந்து நான் டெய்லி லைவில் பேசுகிறேனே, நான் வந்து அதை யோசிச்சுட்டு இதை பேசுவோம் அதை பேசுவோம்னு நினச்சிட்டுலாம் வரதில்லை. கேமரா ஆன் பண்ணுறேன், அண்ணாமலையார் கரோகரான்னு சொல்கிறேன். அதுக்கப்புறம் சொல்லக்கூடியது எல்லாமே எனக்கே தெரியாது. அவர் சொல்கிறாரு, நான் திரு என் மூலமாக சொல்கிறார், அவ்வளோதான். அதனால் சரண்டர் அப்படிங்கிறது ரொம்ப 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 முக்கியம் வாழ்க்கையில். வந்து எப்படி நீங்கள் ஒரு ஃப்ளைட்டில் ஏறி உட்காந்து அப்படியே எல்லாம் லக்கேஜ் இதெல்லாம் மேலே வச்சுட்டு அப்பாடா அப்படின்னு உட்காடுறீங்க, அழகாக அது ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆகி போகுது. அதே மாதிரி வாழ்க்கை சூப்பராக டேக் ஆஃப் ஆகும், சூப்பராக லேண்ட் ஆகும். உங்களுக்கு எந்த கஷ்டமும் தேவையில்லை, எந்த ஆன்சைட்டியும் தேவையில்லை, எந்த படபடப்பு ஐயோயோன்னு பயம் எதுவுமே தேவையில்லை. அதனால் அண்ணாமலையாரை இழுத்து வச்சுக்கோன்னு மூக்குப்பொடி சாமி சொல்லுவார். அது நினைக்காமல் இருக்கவே முடியாது என்னால். எப்போ போய் பக்கத்தில் நின்னாலும் அண்ணாமலையை இழுத்து வச்சுக்கோ, அண்ணாமலையை இழுத்து வச்சுக்கோ, ஈத்து வச்சுக்கோ, ஈத்து வச்சுக்கோன்னு இந்த லோக்கல் ஸ்லாங்கில் சொல்லுவார். கரெக்ட், நம்ம தான் ஃபஸ்ட்டு இழுக்கணும். அவர் இருக்கார் நமக்குள்ளே, இல்லவே இல்லைங்கன்னே சொல்ல முடியாது. இருந்தாலும் நம்மளுடைய புத்திக்கு யாரோ நம்ம எடுத்து உள்ளே வச்சுக்கிற மாதிரி நம்ம ஒரு பாவனையில் அவரை இழுத்து உள்ளே வச்சுக்கிற மாதிரி நம்ம ஒரு பாவிச்சுட்டு அவரை நம்ம வாழ்க்கையில் காலையிலேருந்து இரவு வரைக்கும் தூங்கும்போதும் கூட அவர் நம்ம கூட இருக்கார் அப்படிங்கிற அந்த தைரியத்தில் பயப்படாமல் உலக விஷயங்களில் அவர் கொடுத்த பொறுப்புகள் இதெல்லாம், இதை நான் செம்ம செய் செப் செம்மையாக செய்வேன், நல்லா பண்ணுவேன், பர்ஃபெக்டாக பண்ணுவேன் அப்படின்ட்டு நீங்கள் பண்ணும் பொழுது அதற்கான பலன் இல்லாமல் போகவே போகாது. அதனால் அண்ணாமலையார் நினைத்தாலே முக்தி. நினைங்க, நினைத்து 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 மனம் உருகி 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 கரைந்து போகணும். நம்மளுடைய மனம் வந்து அவரோட நினைவில் அப்படியே கரைஞ்சி மெல்ட்டாகி போயிடணும், ஆவியாக போயிடணும். அந்த ஆவியும் அந்த பரம்பொருளோடு சேர்ந்து அதுவும் போயிடணும், ஒன்றும் இல்லாமல் போயிடணும். இந்த நத்திங்னஸ் அப்படின்றாங்க இல்லையா, அவ்வளோதான்.
அழகான இந்த காலை பொழுதில் உங்களை எல்லாம் அண்ணாமலை தரிசிக்க வச்சதுக்கு எனக்கு ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங், உங்களுக்கும் ஒரு பெரிய பிளெஸ்ஸிங். அவருடைய அருள் இன்றைக்கு எல்லோர் வாழ்க்கையிலும் அன்பும் சந்தோஷமும் ஆனந்தமும் ஆரோக்கியமும் குடும்பத்தோட எல்லாம் வல்ல இறைவன் அருளோடு வாழ்வாங்கு வாழ வேண்டும். அதற்கு அண்ணாமலையார் துணை இருக்குது. அண்ணாமலையார் கரோகரா, உண்ணாமலை அம்மன் கரோகரா. ஓம் நம சிவாய. அவரையே சரணடைவோம்.